எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறச்சு என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மைண்ட் பிளாங்க் ஆகிடும். அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா விஷ்ணு சார் இப்போ தான் சொன்னார் ஒரு இன்டர்வியூவில், சிவனே வந்து என்ன இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே, அதுதான் என்னோட லைஃப். நான் எ- எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கிறச்சே சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது எப்படி நான் சினிமாவில் வருவேன், யார் என்ன லான்ச் பண்ணுவாங்க, எந்த படம் பண்ணணும், எது கரெக்டான டைரக்டர், எது கரெக்டான லான்ச் ஆக்டர், எதுவுமே தெரியல. அப்படியே வந்தவ தான் நான். பூலோர் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில் வந்தது. அது நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க. யஷ் சோப்ரா, சுபாஷ் கய் அந்த மாதிரி பேர் அந்த டயத்துல ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு அந்த ஆசைலாம் ஒன்றுமே இல்லை. என்னோட ஒரே ஆசை என்னன்னா, நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமாவில் பார்க்கணும், தியேட்டரில் பார்க்கணும், ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் யார் ஃபோன் பண்ணி நீங்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவ தான். அது ஏ கிரேட் ஃபில்மா, பி கிரேட் ஃபில்மா, இல்லை நல்ல ரோலா, இல்லை சரியான ரோல் இல்லையா, நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவ தான் நான். அதே மாதிரி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இன்னியும் இந்த ஸ்டோரியில எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன், நான் என்ன ரோல் பண்றேன், இவ்வளோ ஃபிஃப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்துல எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவ தான். And that's what we are seeing today. Feeling so proud to be a part of this mega, mega um, uh, cinematic experience. இந்த சவுண்டில், இந்த ட்ரெய்லர், இந்த இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி, அதை பார்த்தோன்னே I felt so proud and I felt, oh, இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய எஸ் சொல்லியிருக்கேன். அந்த சினிமா பார்த்தப்புறம் தோணும், ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம். பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை. என்னோட நீங்க ரோஜா பத்தி பேசினாலும் சரி, யோதா பத்தி பேசினாலும் சரி, பூலோர் காண்டி பத்தி பேசினாலும் சரி, எந்த ப அழகன் பத்தி பேசினாலும் சரி, நான் யாரோட ஒர்க் பண்றேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி I'm very proud to be a part of this fantastic team. நான் செட்டில் வந்த உடனே மோகன் பாபு சார் என்னை கேட்டார், ஏன் நீ என்னோட அப்போ நைன்டிஸ்ல நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன், ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல? நான் சொன்னேன், எனக்கு தெரியவே தெரியாது sir, maybe I was busy அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியிலே எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்துல அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது அவரோட சினிமால. He can never tell me that ஏன் என்னோட படத்துல ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது. அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சது. மோகன்லால் சாரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்துல ரீயூனியன் ஆயிருக்கு. ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருக்கோம். அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும். So I feel very very nostalgic. அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே I feel like that. அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன். So again to be in the same same thing, it feels wonderful. Most importantly, I came to know many good people on the set, and especially Vishnu sir, the, um, who is the producer, who is the uh, story writer, and most importantly, he's Kannappa. And he's truly a Kannappa. I'm very, very thankful, very grateful. Um, Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So thank you for making me a part of this. I made many friends, starting with Sampath sir. He's always in touch with me and everyone else. So uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So நான் என்ன நம்புறேன்னா, நீங்க இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆசைப்படுறேன் that the audience loves it and welcomes it and shows it the same love that I've always received from all of you. Thank you so much.
Thank you Madhubala ma'am. அடுத்தபடியாக நான் சொன்ன மாதிரி ஹீரோ, பில்லர் சொல்லிட்டே போலாம்.
மூலியமா அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். Yes, he's not just an actor, a visionary producer, educationist and martial arts கத்துட்டு இருக்காரு அண்ட் ஸ்டண்ட் கோரியோகிராஃபரா இருந்திருக்காரு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. ஸோ உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு சார், பேசிட்டே போனா இன்னைக்கு நாள் தீராகும்னு நினைக்கிறேன். So thank you so much for giving Kannappa to this generation. So I would like to welcome Vishnu Manchu Garu to the stage to speak, share some words with the press.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியாவில் இருந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து எங்கள் ப்ரெஸ் மீட்க்கு அட்டென்ட் பண்ணவங்களுக்கு பேர் பேராக ரொம்ப நன்றி. நான் பேசுகிறது எப்படி கியூஎன்ஏல பேசுகிறேன். எனக்கு மதுபாலா மேடம்க்கு கொடுத்த பேமெண்ட் ஒன்லி டூ தேர்ட்டி வரைக்கும் தான். உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு.
மதுபாலா மேடம்.
ஆ, சொல்லுங்க.
மேடம், இந்த படத்துல உங்க கெட்டப்பே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. நீங்க வந்து பழைய படங்கள், இப்ப உள்ள படங்கள்லாம் அவ்வளவு அழகா நடிச்சிட்டு, இதுல ஒரு மாதிரி ட்ரைப் இது மாதிரி நடிச்சிருக்கீங்களே, அந்த காஸ்டியூம் அதெல்லாம் எப்படி இருந்தது? அது நியூசிலாந்துல நடிச்ச ஒரு அனுபவம் எப்படி இருந்தது?
Um, இப்போ ஆக்சுவலி இந்த இந்த டைம் நான் ஆக்ட் பண்ணச்சு, நான் வந்து I feel truly like an actor. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து அஃப்கோர்ஸ் நல்ல சீன்ஸ் இருந்தது, நல்ல நல்ல ரோல்ஸ் கிடைச்சது, நிறைய சாங்ஸ் அண்ட் டான்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து விதவிதமான எனக்கு கேரக்டர்ஸ், ரோல்ஸ், அந்த ரோலை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது, அந்த ரோலோட கிரியேஷன் வந்து அவுட்ஃபிட்லேருந்து எடுத்து ஒரு மேனரிசம்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ஹீரோயின்ங்கிற டேக்ல இருந்து வெளியில வந்த அப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது. அண்ட் அது I am actually enjoying. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல இந்த காஸ்டியூம் அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா என்னோட என்ன பாத்தீங்கன்னா நான் லீனா இருக்கேன். ஆனா இதுல வந்து நான் வந்து ஒரு வாரியர் குவீனோட ரோல். அதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குவீனா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா அது வந்து அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ள இருந்து என்ன ஆட்டிடியூட், எந்த இமோஷன், எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியாது, ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங். அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டா அந்த மாதிரி லொகேஷன்ல அந்த மவுண்டன் மேல நடக்கிறது automatically you feel rustic, you don't feel ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லா, கிளாமரஸா, டெண்டரா, you don't feel like that. Body எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணறதுல ஒரு சேலஞ்ச், ஒரு நஷா இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதுல ஃபீல் பண்ணேன். அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பார்க்கலாம்னு ட்ரை பண்ணேன். அது அது வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. செட்ல என்னோட கோ ஆக்டர்ஸ், நீங்க கை அப்படி வைக்காதீங்க, கை அப்படி வைக்காதீங்க. பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்க பேச்சை கேட்க மாட்டேன். Because I don't want to fit into the box that you are putting me into. This queen will walk like that அப்படின்ற ஒரு தைரியத்துல நான் பண்ணேன். So I really enjoyed. இதுல ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதுல வந்து சினிமாட்டோ சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு, ஆடியோ இருக்கு. அதுல நம்ம லாஸ்ட் ஆகாம அதை பர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸா இருந்தாலும் சரி, டென் மினிட்ஸா இருந்தாலும் சரி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்த்து இந்த படத்துல இவ்வளவு பேருக்கு நடுவுல மதுவும் இருந்தா அண்ட் she did well அப்படின்னு எனக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்ததுன்னா I think I would be very proud and very grateful.
Madhu madam, Madhubala madam இங்க.
She was also the she's also the hottest uh, tribal woman on the set.
Ah, Madhu ma'am, so இங்கே ஆடியோ லான்ச் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து ஹீரோயின்ஸு ஹீரோ முக்கியமாக வரமாட்டாங்க, நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க. பட் பேனர்ல பார்த்தீங்கன்னா பின்னாடி வச்சிருக்க ஃப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய யாருமே வரல ஹீரோ தவிர. உங்க போட்டோவே இல்லை, ஆனால் நீங்க வந்திருக்கீங்க.
ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லி வெறுப்பேத்துறீங்க? அதை நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட கேட்கணும், ஏன் என் போட்டோ இல்ல? பட் that's fine. இது இந்த படத்துல நான் இருக்கேன், நான் ரொம்ப ப்ரௌட் பார்ட்டிசிபென்ட், கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதனால I am very proud to be here to promote. எங்கேயான என்னால வந்து ப்ரமோட் பண்ண முடியலன்னா அது என்னோட நஷ்டம், எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். அது நான் எங்கேயான பிஸியா இருந்து வர முடியாம போச்சுன்னா அது வேற விஷயம். பட் எங்கெல்லாம் என்னால வர வந்து உங்களோட பேசி ஆடியன்ஸ் அண்ட் பிரஸ்ஸோட பேசி நான் ப்ரௌடா பண்ணியிருக்கிற சினிமாவை உங்க முன்னாடி ப்ரௌடா ப்ரெசென்ட் பண்றேன். அது போட்டோ அதெல்லாம் it doesn't matter. இருந்தா of course it's a cherry on the cake. அப்படி இல்லாட்டாலும் I am there in the film and that is most important. So that's why I'm here.
Manju ji, Manju ji.